இன்றைக்கி Saroja Samayalல மட்டனில் உதிர் பக்கடா எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். நான் வந்து ஒரு நூறு கிராம் மட்டனை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். சிறிதளவு மஞ்சள் பொடி, வத்தல் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இனிமேல் எப்படி செய்யணுங்கிறத பற்றி பார்ப்போம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை அதில் போடணும். போட்டாச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேங்களா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டாச்சு. நமக்கு தேவையான அளவு உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டாச்சு. இனிமேல் இதை நம்ம மூடி வச்சிடணும். இந்த மட்டன் வந்து நல்லா வேகும், வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றும். இனிமேல் இதை நம்ம மூடி வச்சிடணும். மட்டன் நல்லா வெந்துட்டுருக்கு. அது பாதி வேக்காடுக்கு மேலே மட்டன் வெந்துட்டு இனிமேல் இதை நம்ம எடுத்துருவோம். மட்டனை எடுத்துருவோம். எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் போடணும். மட்டனை மட்டும் எடுத்து இதில் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி போட்டாச்சு. மட்டனையும் உள்ளே போட்டாச்சு இந்த கடலை மாவில். இப்போ நம்ம லேசாக வேணால் இதில் கொஞ்சம் உப்பு போட்டோன்னா கொஞ்சம் அந்த கடலை மாவில் இது நல்லா பிடிக்கும். கடலை மாவுக்கு உப்பு போடலை, அதனால் லேசாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா வரவணும். அந்த மிக்ஸ் ஆகணும் நல்லா. அதில் அந்த மட்டனில் வந்து அது நல்லா மிக்ஸ் ஆகணும். மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நல்லெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வந்து பக்கடாவை நல்லெண்ணெயில் தான் எடுக்க போட்டு எடுக்க போகிறேன். ஏன்னா மட்டன்னால் நல்லெண்ணெயில் போட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். நல்லா நல்லா காஞ்ச உடனே நம்ம மட்டன் விரவி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம பக்கடாவை போடணும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே இப்போ மட்டனை போட்டாச்சு. இனிமேல் நல்லா வேகணும். வேக ஆரம்பித்த பிறகு தான் நம்ம அதை வந்து பரட்டி போடணும். இப்போ வந்து பக்கடா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனிமேல் இதை இறக்கிடலாம். மட்டன் உதிர் பக்கடா ரெடி. இன்றைக்கி Saroja Samayalல மட்டனில் உதிர் பக்கடா ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.